அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்குற saree traditional Sungudi checked saree. இது பியூர் காட்டன் saree. இந்த saree without ப்ளவுஸில் வரும். ஆனால் அழகான பார்டர் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் பல்லு எல்லாமே இருக்கும். இதுக்கு வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும் இந்த saree. அதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி அந்த ப்ளவுஸும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ப்ளவுஸ் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. ப்ளவுஸ் வேண்டாட்டா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதில் கொடுத்துருக்க பார்டர் டிசைனும் சரி, இதில் கொடுத்துருக்க கலர் காம்பினேஷனும் traditional colour combination, traditional border design தான் இருக்கும். அதே மாதிரி கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கலர் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த saree பண்ணியிருப்பாங்க. செட்டிநாடு காட்டன் சாரியை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் சுங்குடி காட்டன் சாரியை பற்றி வயசானவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த saree வந்து வயசானவங்க தான் கட்டணுங்கிறது கிடையாது. இப்போ வேலைக்கு போகிறீங்கன்னா நீங்களும் கூட கட்டிட்டு போகலாம். ஏன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு இதில் கலர் நிறைய கலர், பிளெயின் saree, அப்புறம் இந்த மாதிரி செக்குடு saree, colour நிறைய டிஃப்ரெண்ட் கலர் அந்த மாதிரி கிடைக்கிறதுனால நீங்கள் வந்து நிறைய saree வாங்கி வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் வேறு வேறு மாதிரி கட்டிட்டு போகலாம். சுங்குடி சாரியில் நிறைய வெரைட்டி இருக்குது, இது மட்டும் கிடையாது. அதனால் சுங்குடி saree வந்து நீங்கள் அதிகமாக வாங்கிக்கலாம். இது மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணுறது ரொம்பவே ஈஸி. நார்மல் வாஷ் பண்ணலாம் நீங்கள். மேக்ஸிமம் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் காட்டன் கிளாத்ஸை வந்து நீங்கள் கையில் துவைச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ரொம்ப நேரம் ஊற வைக்காமல் அப்போ ஊற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் துவைச்சிட்டிங்கன்னா அது கலரும் ஃபேட் ஆகாது, உங்களுக்கு ரொம்ப நாள் புதுசாக இருக்குது. இதில் உள்ள கலர் இன்னொரு சாரிலையும் ஒட்டாது. அதனால் நீங்கள் வந்து அன்னன்னைக்கு ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இதில் இருக்க ஒவ்வொரு கலரும் பார்த்திங்கன்னாவே ரொம்பவே அழகாக இருக்கும். நான் இப்போ இந்த கலர் பாருங்கள், க்ரீன், டார்க் க்ரீன், அதில் மெரூன் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் ட்ரெடிஷ்னல் கலராக தான் இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான சாரியாக இருக்கும். வயசானவங்களுக்கு கண்டிப்பாக இந்த saree ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நிறைய பேர் அம்மாக்கள் வந்து இந்த மாதிரி saree தான் கட்டுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கணுங்கிறதுக்காக, அது இல்லாமல் அவங்க துவைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி சாரியை ரெகுலராகவே கட்டுவாங்க. அந்த மாதிரி நம்ம வீட்டில் அம்மாக்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் தாராளமாக அந்த saree வாங்கி தரலாம், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இதில் நிறைய கலர் இருக்குது. உங்களுக்கு பார்டர் மேக்ஸிமம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் கலர் வெரைட்டி இருக்கும். அதே மாதிரி கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக வேறு வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு, வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இதில் ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Daily update தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் Daily update தெரிஞ்சுக்கலாம். என்ன மாதிரியான சாரீ வருதுன்னு உங்களுக்கு உடனுக்குடன் தெரியும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.